அசரமாண்டான் GP G G GP G G G GP அசரமாண்டான் GP அசரமாண்டான் GP. ஏ Gpmuthu, உன் வாயை பொத்து. நண்பர்களே, இப்போ எங்கே வந்திருக்கேன்னாச்சுன்னா வந்து இப்போ அந்த நீ அது எங்கே, அது ஏதோ நீலகிரியா என்இசி இருந்து என்இசி அது இன்னும் அங்கே வேறு இருக்கான்ல. அது எங்கப்பா என்இசியா? நீலகிரியா? நீலகிரியா அது நெய்வேலி என்ன என்இசியா? நெய்வேலி என்எஸ்சிலேருந்து எங்கள் ஊரில் வந்து ஒரு ஊரே தண்ணிக்குள்ளே கிடக்கு பார்த்துருங்க. ஏன்னா நீங்கள் இதை வந்து அந்த ஒரு ஒரு அஞ்சாறு ஒரு ரொம்ப ஊர் ஃபுல்லாக ஊரே தண்ணியில் கிடக்கு. தண்ணி அவ்வளோத்தையும் ஒரு 15 நாளாக 10 நாளாக அவங்க இங்கே உட்காந்து தண்ணி அவ்வளோத்தையும் வெளியேற்றுறாங்க. ஏன்னா அதை வந்து தண்ணியை வந்து தோண்டி கீண்டி வெளியே எங்கேயும் போட முடியாது. ஏன்னா அது அவ்வளோக்குள்ளே இடம் சுற்றி வந்து பள்ளம், அது தண்ணி மாட்டியிருக்கு. ஒரு ஊரே கிடக்கு பார்த்துருங்க. அதில் என்னுடைய இடமும் மாட்டி கிடக்கு. என்னுடைய இடமும் நான் போட்ட போரும் அளவு போயிட்டு அந்த அந்த ஒரு தண்ணி தான் எடுக்காங்க. தண்ணி எடுத்து நைட்டும் பகலும் பாடுபடுறாங்க. பார்த்தீங்களா தண்ணி எப்படி விடுறது பார்த்தீங்களா? நைட்டு பகலும் பாடுபட்டு தண்ணி அவ்வளோத்தையும் எடுக்காங்க. நம்ம அவங்கள பாராட்டணும். அந்த நெய்வேலியில இருந்து ஒரு 10 15 ஒரு 20 பேர் வந்து இங்கே உட்காந்து நம்ம இங்கே நம்ம சைடில் ஆட்கள் எல்லாமே அவங்க சேர்ந்து எல்லாமே ஒத்துழைச்சி வாங்கி பைப்பு போட்டு இங்க தண்ணி எடுக்காம பார்த்தீங்களா? இவ்வளோ தண்ணி எடுத்து ஒரு நாளைக்கு எத்தனையோ லிட்டருக்கு வெளியே போகுதுங்களா? எத்தனை லிட்டர் வெளியே போகுது நாளைக்கு?
புரியல.
சுமல் வருது பார்த்தியா?
சும்மல் வாசனை.
வாசனை நாத்தம் உனக்கு வாசனை அப்படிதானே? அட லூசு பையில, அட குளிக்கியா?
நாறு. குளிக்கல.
இங்கே தண்ணி வந்து ஒரு ஊர் ஃபுல்லாக கெட்டி கிடக்கு. ஏன்னா என் இடத்துக்கே போக முடியல, என் இடத்துக்கு தண்ணி நார ஆரம்பிச்சிட்டு. அப்படி பார்த்தா ஒரு ஊரே தண்ணியில் கிடக்கு பாருங்க. அவ்வளோ தண்ணி எடுத்து ரொம்ப பாடுபடுறாங்க. நம்ம அவங்கள கண்டிப்பாக நான் அவங்க வந்து என்னை பார்க்குன்னு சொன்ன உடனே நான் நேற்று சென்னையில இருந்து நீ ஊருக்கு வந்த பார்த்துங்க. வந்த உடனே நான் வந்து நம்ம எங்கள் ஊரில் வந்து
நம்ம ஊர் வடகுடி.
அந்த நம்ம அண்ணன் அண்ணா இருக்காங்க, அவங்க ஃபோன் அடித்தாங்க, இப்படி எல்லாரும் பார்க்கணுங்க தம்பி, எங்கே இருக்கீங்க வாங்கன்னாங்க. கண்டிப்பாக நான் வாரனே அவங்கள, ஏன்னா நம்மளுக்காக சேவை பண்ண வந்திருக்காங்க, பார்க்க வந்தால் என்ன பாருங்க.
தண்ணி எப்படி போகுது பாருங்க.
போட்டுருக்காங்க பாருங்க தண்ணி. அதான் காமிக்க பாருங்க.
ஆ.
தண்ணி வந்து இந்த தண்ணி கெட்டு தண்ணின்னா சுமல் அடிச்சிட்டு நம்மளுக்கு இங்கேயே சுமல் அடிக்கணும்.
சுமல்.
அப்போ எத்தனை ஊர் உள்ள இது கிடக்கு, எல்லாமே வேலை ஒர்க்கு நல்லா செய்கிறாங்க. என்ன செய்ய முடியும்? அதிகமான நான் விவரம் தெரிஞ்சு தண்ணி வந்து நான் இன்னைக்கு தான் பார்த்துருக்கேன். நான் அதுக்கப்புறம் 100 வருஷம் ஆச்சான். 100 வருஷத்துக்கு முன்னாடி வந்த வெள்ளம் இப்போ வந்திருக்கு. அதனால நம்ம தண்ணியை வந்து கட்டுப்படுத்த முடியாது. நம்ம அதை கவர்மெண்ட்டை வந்து குறை சொல்லியும் முடியாது. ஏன்னா அவங்க எடுத்து தண்ணி எடுத்து தான் இருக்காங்க. எத்தனை போய் போட்டுருக்காங்கல்ல?
தண்ணி உள்ள போயிடாதீங்க.
ஆ
தண்ணி உள்ள போயிடாதீங்க.
எங்க போயிட்டாங்களா?
இடிச்சு. கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குறவங்க நம்ம சைடு ஆட்கள் எல்லாருமே அந்த என்எஸ்சியா?
NLC.
NLSC நீலகிரியில, நீலகிரியா?
நெய்வேலி.
நெய்வேலியா? சாரி, மறந்து போகுது. நெய்வேலியில இருந்து வந்து பாடுற அவங்களுக்கு எல்லாரும் வாழ்த்து சொல்லுங்க. ஏன்னா எங்க ஊர்ல இப்படி தண்ணி போறத நாங்க பார்த்ததே கிடையாது. அவ்வளவு சந்தோஷமா இருக்கு இப்படி தண்ணி வர்றது.
சந்தோஷமா இருக்கா?
சந்தோஷமும் இருக்கு, கவலையும் இருக்கு. ஏன்னா தண்ணிங்கிறது முக்கியம். பண்ணி அதால சிரிக்காதீங்க.
சிரிக்கல.
தண்ணி இல்லாம நீங்க உயிர் வாழ முடியுமா?
முடியாதுண்ணே. தண்ணி, காத்து, வேற?
தண்ணி, காத்து, வேற?
வேற?
எல்லாமே உயிர் வாழ அஞ்சு இது வேணும்.
அஞ்சு இது வேணும். அங்க ஒரு தாத்தா குளிச்சிட்டு இருக்காரு பாருங்கண்ணே. ஆனா தள்ளி விட்றாத. இப்போ நான் வரட்டா? ஏன்னா லுங்கி பிடிச்சா அடக்கிய.
தட்டிக்கிட்டி உள்ள உழுதுக்கா.
சரி, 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 சரி. அதான் கேட்டேன். ஓடு.
போதுமா?
தண்ணி எங்க போதும் பாக்கிலோ?
ஆமா, பார்த்து வரேன்.
அப்படியே போங்க, மயான கூடம் இருக்கு பாருங்க.
எங்க பள்ளம் கிடக்காங்க.
போகும்போதே தட்டுது, பார்த்துக்கோங்க.
ஆ?
மையான கூடம்னு வேற போட்டிருக்கு.
மையமாயிராங்க.
ஐயா, நான் ரேஸ்ல போக மாட்டேன்.
ரேஸ்ல போக மாட்டேன்.
உங்க ரெண்டு பேர்த்தையும் பாடாப்படுத்தாம நான் போக மாட்டேன்.
போக மாட்டீங்கண்ணே?
ஆமா.
பார்த்தனே, அது உங்க அப்பாவுக்கும் தெரியும்.
அவரை போட்டு யானை இழுக்கா? அதான் போதுமே. அவ்வளவு தண்ணி வருது.
டக்குன்னு தான் பேசலாம்.
அவன் அவுத்து போட்டதே இடம் பார்ப்போம், நான் அவுக்குறது எக்கி இருக்கா?
உங்க இதுதானே எல்லாரும் மக்கள் தேடுறாங்க.
சிப்பு போடல அந்த மாதிரி.
எனக்கு போட தெரியும். இது சிப்பு போடாமையே இருக்கு. கண்ணு தெரியுதா இல்லையா?
காட்டு, காட்டு.
சிப்பு கருப்பா தான் இருக்கும்.
காட்டு, சிப்பு கருப்பா இருக்கும்.